நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முல்லை, ரோஜா, செம்பருத்தி, மல்லி எல்லா விதமான பூச்செடிக்கும் இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கலாங்க. அதுவும் இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது செடிங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் தாங்க இந்த மாதிரி ஃபர்டிலைசர்லாம் கொடுக்க முடியும். இந்த வெயில் காலத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர் சேர்த்தாலும் தப்பே இல்லைங்க. ஏன்னா பிளான்ட்ஸ் வந்துட்டு நல்லா குளிர்ச்சியாக இருக்கணும், அதே மாதிரி வந்துட்டு வேர் வளர்ச்சி நல்லா இருக்கணும். எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரு வெயில் காலத்தில் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியுங்க. பிளான்ட் வந்து டல்லாகிடும், வேர் வளர்ச்சி வந்து அவ்வளோ இருக்காது, மண் வந்துட்டு ஹீட்டு ஓவராக ஹீட் ஆகிறதுனால செடி வந்து பாதிப்பு கொடுக்கும், பூச்சி தாக்குதல் வரும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம பூச்செடியில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு சூப்பராக இந்த ஃபர்டிலைசரை கொண்டு வந்திருக்கேன். இது சீசனால் யூஸ் பண்ணுற ஒரு ஃபர்டிலைசர் தான். வாங்க என்னதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, மலாம்பழம் இருக்குது இல்லைங்களா, கிர்னி பழம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதோட பெரிய பழம் இல்லையா மலாம்பழம். அந்த மலாம்பழத்தோட தோல் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சதை எடுத்து நம்ம எடுத்து ஒரு ஃபஸ்ட்டு அதை நல்லா கூழாக கையிலேயே பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் கையில் பிசையும் போது தான் நல்லா வந்துட்டு அது புளிப்பு திறன் கொடுக்கும். அதே மாதிரி ஃபர்டிலைசரும் நல்ல ஒரு நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆகும். அதனால் இந்த மலாம்பழம் தோலையும் கொஞ்சமாக ஸ்கின்னையும் நல்லா கையிலேயே வந்துட்டு கூழாக பிசைஞ்சிட்டு இப்போ கூடவே வந்துட்டு நம்ம அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை சேகரித்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நீங்கள் இதை அப்படியே மூடியும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை, ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்து அதில் சேர்த்துட்டு அதையும் ஆட் பண்ணி வைக்கலாம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம் இதில்.
ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா குலுக்கிட்டு ஒரு 3 நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. டைட்டாக மூடி வச்சுருங்க ஏர்டைட் கண்டெய்னரில். இப்போ 3லேருந்து 4 நாள் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு புளிப்பு வாசனை வரும். மற்றபடி கெட்ட ஸ்மெல் எதுவும் வராது, புளிப்பாக இருக்கும் அந்த ஸ்மெல்லே. ஸோ இப்போ இந்த ஃபர்டிலைசர் நீங்கள் 1 லிட்டர் ரெடி பண்ணுறீங்கன்னா 5 மடங்கு தண்ணி கலந்துக்கங்க. கலந்துட்டு எல்லா விதமான செடிங்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். காய்கறி செடி, பூச்செடி, பழச்செடி, எல்லா விதமான செடிங்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். மல்லி, ரோஜா, செம்பருத்தின்ட்டு எல்லா விதமான பூக்களுக்கும் கொடுக்கலாம். பூக்களும் நல்லா பெருசாகும், செடியும் வந்துட்டு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், இலைகள் வந்துட்டு நல்லா க்ரீனிஷாக இருக்கும். வேர் வளர்ச்சி வந்துட்டு பிரச்சனை இல்லாமல், ஃபங்கஸ் எதுவும் எஃபெக்ட் ஆகாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூக்களெல்லாம் வந்துட்டு பெருசாகாமல் அப்படியே கீழே விழுந்துருது இல்லைங்களா, அந்த பிரச்சனைலாம் சரி பண்ணி பூக்கள் எல்லாமே பெருசாகும். அடுத்தது வந்துட்டு பூக்கள் இலையில வந்துட்டு மஞ்சள் கலராக இருக்கும், இலையெல்லாம் மஞ்சளாக மாறிடுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பிரச்சனையை கூட சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த ஃபர்டிலைசருக்கு இருக்குது. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது, அப்புறம் வந்து மேங்கனீஸ் சத்து இருக்குது, அயன் இருக்குது. இத்தனை சத்து வந்துட்டு இந்த ஃபர்டிலைசரில் இருக்குது மலாம்பழத்தில். ஸோ இதை வந்து சீஸ்னல் ஃப்ரூட் அப்படின்றதுனால நீங்கள் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கொடுத்து விடலாம். அதாவது 10 நாளைக்கு ஒரு முறை இதை நீங்கள் பழத்தை ரெடி பண்ணிவிட்டு இந்த கரைசலை கொடுத்து விடலாம். எவ்ரி 10 டேஸ் கொடுக்கலாம். செடியில் ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்களும் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் இப்போ சீஸ்னல் ஃப்ரூட்டு. இந்த மாதிரி சீஸ்னல் ஃப்ரூட் கிடைக்கும்போது நம்ம வந்துட்டு அதுக்கான உரங்களை கொடுக்கும்போது செடியும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல ஒரு எஃபெக்டான ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். சார் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸோ இல்லை gardening டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.